Hi friends, welcome to KOUSI recipes. இன்றைக்கி வந்து நான் வந்து புடலங்காய் பொரியல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ வந்து புடலங்காய் பொரியலுக்கு வந்து கடுகு, உளுத்தம்பருப்பு, ஜீரகம், வரமிளகா, வெங்காயம் எல்லாம் போட்டு இந்த புடலங்காவையும் போட்டு கொஞ்சம் மஞ்சள் பொடி, கொஞ்சமாக மிளகாய் பொடி போட்டு நான் வந்து லைட்டாக கொஞ்சமாக தண்ணி தெளித்து இப்போ ஒரு மூடி போட்டு மூடி வச்சுருக்கேன். இது நல்லா வேகட்டும். வெந்ததுக்கப்புறம் இப்போ நான் வந்து தேங்காய் திருவி வச்சுருக்கேன். தேங்காய் வந்து நம்ம மிக்சியில் கூட போட்டுக்கலாம். மிக்சியில் சும்மா ஒரு கால் மூடி தேங்காய் போட்டுக்கிட்டால் போதும், டேஸ்ட்டாக இருக்கும் தேங்காய் திருவி போட்டால். இப்போ இது நல்லா வெந்ததுக்கப்புறம் தண்ணி வடிஞ்சதுக்கப்புறம் இப்போ நான் வந்து கொஞ்சம் தண்ணி வடிஞ்சிருச்சு. இப்போ பாருங்கள், இப்போ தேங்காவை போட்டோம்னா தான் நம்ம ரொம்ப ட்ரை ஆகிறப்ப தேங்காய் போடக்கூடாது. இந்த லைட்டாக தண்ணி இருக்கிறப்பயே நம்ம போட்டோம்னா இது நல்லா நம்ம அந்த புடலங்காயில் வந்து நல்லா ஒட்டி உங்களுக்கு அது ஒரு டேஸ்ட்டு கொடுக்கும். எப்போதுமே இந்த மாதிரி நாம் வந்து புடலங்காய் பொரியலுக்கு நம்ம செய்யணும். நான் ஏற்கனவே உங்களுக்கு வந்து புடலங்காய் பக்கோடா போட்டிருக்கிறேன். இது வந்து புடலங்காய் பொரியல் வந்து இது இதில் வந்து நீங்கள் நிறைய டிஷ்ஷு செய்யலாம். புடலங்காயில் வெரைட்டியாக எது வேணாலும் செய்யலாம் நம்ம. அதாவது புடலங்காய் பொரியல், புடலங்காய் பக்கோடா, புடலங்காய் உசிலி கூட இருக்குது. அது நம்ம கடலை பருப்பை போட்டு வேக வச்சுட்டு அது வந்து நம்ம தனியாக உதிரி உதிரியாக போட்டு இதில் பொரியலில் கலந்துட்டோம்னா புடலங்காய் உசிலி கூட சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் வந்து புடலங்காய் பொரியல் வந்து சிம்பிளாக செஞ்சு பாருங்கள். வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.